நீலகிரி மாவட்டம் உதகை வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் கிராமங்களின் நடப்பாண்டுக்கான ஜமாபந்தி இன்று துவங்கியது. அதில் எட்டு கிராமங்களைச் சேர்ந்த சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஜமாபந்தியில் பங்கேற்றனர். மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன் தலைமை வகித்தார். வட்டாட்சியர் சங்கர் கணேஷ் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கு படுகர் இன மக்கள் பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கிராம நில அளவை கம்பிகளை பார்வையிட்டார். மேலும் பொதுமக்களுக்கு புதிய குடும்ப அட்டைகளை வழங்கினார். தொடர்ந்து ஜமாபந்தியில் நில அளவு, முதியோர் உதவித்தொகை, விதவை சான்று, பட்டா மாறுதல், மாற்றுத்திறனாளி உபகரணம் வேண்டுதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் மனுக்கள் பெறப்பட்டன. ஜமாபந்தியில் வழங்கப்படும் மனுக்கள் மீது தனி கவனம் செலுத்தி நடவடிக்கை மேற்கொள்ள அலுவலர்களுக்கு மாவட்ட வருவாய் அலுவலர் அறிவுரை வழங்கினார்.
Raagam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.